என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த இந்த வராகியின் வாக்கினை கேட்க வந்திருக்கின்ற என் குழந்தை, இன்று உன் தாயானவள் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி அடித்துவிட்டு அதிசக்தி வாய்ந்த தாயாக உன் இல்லத்தில் கம்பீரமாக அமர்ந்துவிட்ட மகிழ்ச்சியில் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்றுமே இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வர தன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பவள். இன்று இந்த நொடி பொழுது உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் களைந்தெடுத்து விட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை மட்டும் நீ பார்க்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எத்தனை நாள்தான் நீயும் கஷ்டத்திலேயே இருந்து கொண்டிருக்க முடியும்? எத்தனை நாள்தான் இவர்களும் உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள்? இனிமேலும் இது இப்படியே இருக்க உன் அம்மா ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். இந்த நிலையை கடந்து உன் வெற்றியை நோக்கிய பயணத்தை நீ தொடர வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதில் உன்னுடைய பயணத்தை கவனமாக நீ செலுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தப் போகிறாய் என்பதில் மட்டும்தான் உன்னுடைய வெற்றி அடங்கி இருக்கின்றது. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீ நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது உனக்கு நீ கேட்டதை விட சிறப்பான பல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்கட்டும். யாரெல்லாமோ இன்று உன்னை பார்த்து கேள்வி கேட்கின்றார்கள். அந்த நிலைக்கு நீ உன்னை கொண்டு வந்ததற்கு நீதானே காரணம். இத்தனை காலமும் நீ கடந்து வந்த இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்கள் காரணம் என்றால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டதற்கு நீயும் ஒரு காரணம். என் பிள்ளையே, மனநிறைவான சூழ்நிலைகளை தேடி தேடி அலைந்தாயே தவிர உனக்குள் இருக்கின்ற அந்த நிம்மதியை நீ தொலைத்து விட்டாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன தருகின்றது, அதை எப்படி நீ இந்த வாழ்க்கையாக்க வேண்டும் என்பது உன்னுடைய கைகளில் இருக்கிறதல்லவா? தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் தேடி தேடி அலைய வேண்டிய கட்டாயம் உனக்கு ஒருபொழுதும் இல்லை.
உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ கண்டுபிடித்து உனக்குள் இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ சரி செய்ய எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைப்பேன். அம்மாவின் அன்பினை எல்லோராலும் பெற்றுவிட முடியாது. உனக்கு அது கிடைக்கிறது என்றால் நீ செய்த பல புண்ணியங்கள் உன்னை இன்று காப்பாற்றி வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயானவளின் அன்பு உன்னை எப்பொழுதுமே வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகி உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதுமே சரியாக கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் உன் மனது நிச்சயமாக இடம் கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் தவறான எண்ணங்கள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நேற்று போல இன்று இருக்குமோ என்று எண்ணி விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதமான நாள் என்பதனை தெரிந்து கொண்டு நமக்கு கிடைத்திருப்பது நம் தாயானவளின் ஆசிகளோடு நல்ல நேரம் என்பதனை தெரிந்து அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்திருந்தால் போதும். நான் அல்லவா உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்பவள், நான் அல்லவா உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுப்பவள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் நீ பதற்றமடைந்து விடாதே. எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ வேதனைப்பட்டு விடாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்க வேண்டும். யாருக்காகவும் என் பிள்ளை நீ மனமிறங்கி செய்கின்ற ஒரு செயலினால் உனக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் அதை ஒரு நாளும் நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் தனக்கு போகத்தான் என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் அதை நீ இப்பொழுது உனக்காக பயன்படுத்தவில்லை என்றால் நாளை இதைவிட ஒரு மோசமான நிலையில் நீ அமர்ந்து கொண்டிருப்பாய் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இன்றாவது அவர்களுக்கு உதவி செய்ய நீ இருந்தாய். ஆனால் நாளை உனக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். யாரிடமும் எந்த ஒரு நன்றியையும் எதிர்பார்க்காதே. நாம் நன்றியை எதிர்பார்த்து இங்கு எந்த ஒரு உதவியையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே தான் செய்கின்ற விஷயங்களிலிருந்து அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு நல்லதையும் நினைப்பதில்லை.
ஆனால் இப்பொழுது எல்லாம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு வாழ வைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நன்றி எப்பொழுதும் மறந்தவர்களை நினைக்காதே. மீண்டும் எக்காலத்திலும் அவர்களுக்கு எந்த ஒரு உதவியையும் செய்து கொடுக்காதே. ஒருவரிடத்திலிருந்து உதவி கிடைக்கும் வரை காலை பிடிப்பதும், உதவி கிடைத்த பிறகு அவர்களின் காலை வாரி விடுவதும் இவர்களுக்கு வேலையாக மாறிவிட்டது. இந்த நிலையை உன் வாழ்க்கையிலிருந்து மாற்ற வேண்டும். இந்த நொடிப்பொழுது உனக்கு கிடைத்திருப்பதை நீ நல்லபடியாக உணர வேண்டும். யாராக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதில் தெளிவோடு இருக்க வேண்டும். எல்லா மாற்றத்தையும் என் பிள்ளை கண்கூடாக கண்டாயிற்று. இனி வரக்கூடியது ஒவ்வொன்றும் உன்னை செம்மைப்படுத்தும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை பொய்யாக்க இந்த வராகி உன்னை சுற்றி வருகின்ற இந்த தீய சக்திகளை எல்லாம் விரட்டி அடித்து விட்ட பிறகுதான் இப்பொழுது உன் முன்னால் அமர்ந்திருக்கின்றேன். எதற்காகவோ நீ மனம் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது இந்த நிலையெல்லாம் மாறி இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து உனக்கு நன்மைகள் தேடி வரக்கூடிய நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் நினைத்து மனமுருகி முருகி என் பிள்ளை அழுதது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடியது அத்தனையும் உன்னை சார்ந்ததாக இருக்கும். நீ இந்த தாயானவளின் அன்பில் எந்த அளவிற்கு திளைத்து கொண்டிருக்கிறாய் என்பதை பொறுத்ததாக இருக்கும். நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எதிர்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாயானால் வரக்கூடிய நாட்கள் உன் வெற்றியை உறுதி செய்யக்கூடிய நாட்களாக மட்டுமே இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளில், இதிலும் தேய்பிறை அஷ்டமியினுடைய இந்த நாளில் என் பிள்ளை கால பைரவரை மனதார நினைத்துக்கொள். அவரின் அருளாசிகளை பெற்றுக்கொள். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எண்ணுவதை விட எதுவெல்லாம் உனக்கு சரியானதோ அதுவெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் போதும். எதிர்வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை தெளிவான பாதைக்கு அழைத்துச் சென்று உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்யும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, மனமுருகி நீ வேண்டிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களும் இந்த வாழ்க்கையாக மாறப்போகின்றது.
நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையாக நான் சரி செய்து கொடுக்கப் போகின்றேன். நல்ல நேரத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். இனி உன் இல்லத்தில் தீய சக்தி இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒருவேளை இந்த தாயானவள் அங்கிருந்து வெளியே செல்ல நேரிட்டால் அதற்கு ஏதுவாக அம்மாவை அங்கு அமர வைக்காமல் ஏதேனும் உன் இல்லத்தில் தவறான செயல்கள் உன் மூலமாக நடந்துவிட்டது என்றால் அதன் பிறகு எதற்கும் அம்மா பொறுப்பேற்க மாட்டாள் என்பதனை புரிந்து கொள். நான் அமர்ந்திருக்கின்ற இல்லத்தில் எந்த தவறுகளும் நடக்கக்கூடாது. நான் அமர்ந்திருக்கின்ற இல்லத்துள் எந்த ஒரு கெட்ட செயல்களும் நடந்துவிடக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டு நல்லபடியாக எல்லா விஷயங்களையும் நீ செய்துவிட்டு வா. உன் வெற்றியினை நான் உன்னிடத்தில் கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என்றும் உனக்காக நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.